ஆ ஆ
ம்.
தண்ணி போட்டானா?
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம்
இல்லைன்னா பா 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 போட்டோ எடுக்கணும். வாங்க வாங்க வாங்க. என்னை தண்ணி ஊற்றக்கூடாதுன்னா நீ தண்ணி ஊற்றுற.
அதுக்கெல்லாம் காரணம் சொல்கிறேண்ணா. நீ வச்ச தீவனம் வேறு, நான் வைக்கிற தீவனம் வேறுண்ணா. இவ்வளோ தண்ணி விட்றோம்ல, இந்த தண்ணி ஒரு சொட்டு இருக்கான்னு மட்டும் பார்க்கணும்.
அள்ளி வை, அள்ளி வை, அள்ளி வைக்க. அதெல்லாம் பேரட்டு தான் ரொம்ப போதும். அள்ளி வை. அருட்டு குஞ்சு வாங்கின மாதிரி நம்ம ரோன் வாங்கிக்கலாம். அருட்டு கோழி கோழி வாங்கின மாதிரி ரோன் வாங்கிக்கலாம்.
அதெல்லாம் பேசாதண்ணா.
ம்.
நான் எங்கே ரோன் வாங்க போகிறேன்?
சிவபெருமானே.
இந்த சாவல் என்ன சாவலாக இருக்கும்? இந்த சாவல் நாட்டு சாவல், இந்த வெள்ளை ராஜல்.
வந்து இப்போ கோழி குஞ்சு பொரிச்சதுலேருந்து எவ்வளோ நாள் முட்டையிட ஆரம்பிக்கும்?
ம். அஞ்சரை மாசத்துல முட்டை விட ஆரம்பிச்சிருங்க.
அஞ்சரை மாதத்தில் முட்டையிட ஆரம்பிக்கும்.
அஞ்சரை முட்டையிட ஆரம்பிச்சிரும்.
தொடர்ச்சியாக இட்டுக்கிட்டே இருக்குங்களா?
தொடர்ச்சியா இடுறது வந்து அது வேற கோ- அது வேற வகையான கோழிங்க.
ஆ, தண்ணி ரகம்லாம் இருக்குது.
முட்டைக்குன்னே தனி ரகம்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா சோனாலின்னு இருக்குது, we three eighty இருக்குது, கடக்நாத் இருக்குது, கிராமப்பிரியா இருக்குது, அதில் ந கிரிராஜா இருக்குது.
சோனாலி, ஆமாம். ம் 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 ம்
ரகங்கள் நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம் ம்
இது நம்ம நாட்டுக்கோழிங்கிறது அந்த பீரியட் அந்த பதினெட்டு இருபது முட்டை விடும்.
ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த குஞ்சு பறித்த வாட்டி மறுபடியும் சேவல் சேர்ந்து அடுத்த பேட்ச் தான் விடும்.
அது மாதிரி தான் விடும்.
அது வரும்.
இப்போ நம்ம வந்து முட்டை முட்டை எனக்கு வேணும்னு வச்சிங்களேன், நம்ம என்ன பண்ணணுங்க ஐயா?
முட்டை மட்டும் வேணும் அப்படின்னா நம்ம
இப்போ பாஞ்சு இருபது முட்டை இட்டுருச்சு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அந்த கோழியை?
சரி அந்த கோழி நம்ம அதை ஹேச்சிங் ப வேண்டாம், மறுபடியும் நம்ம இதுலேயே இருக்கட்டும் அப்படின்னா தண்ணியில் நனைச்சி விட்டாவே போதும் போதும்.
ம் போதும். திருப்பி அடுத்தது வந்து சேவோட
தண்ணியில் நனைச்சி ஒரு ரெண்டு மணி நேரம் தனியாக வச்சுருந்தீங்கன்னாவே அது அந்த இது பிரிஞ்சிடும், தனியாக தெளிஞ்சிரும்.
தெளிஞ்சிடும். அடுத்த திருப்பி அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்துடும்.
அது முட்டைக்கிற ஸ்டேஜுக்கு ரெடி ஆயிரும்.
அந்த மாதிரி முட்டையிடுற கோழிக்குன்னு நான் ஃபுட்டு நீங்கள் இதுவே ஃபுட்டு போதுங்களா?
இதுவே போதும்.
ஃபீடு இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
இதே இதே ஃபீடு போதும். நான் சொன்ன ஃபீடே போதும்.
ம், போதுமானது தான்
அதுலேயே வந்து அதுக்கு தேவையான எல்லா விட்டமின் வைட்டமின்ஸ் அந்த தேவையானது எல்லாமே இருக்குது, மினரல்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்குது. ம் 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 அதெல்லாம் வந்து இதுக்கு இந்த சிறுவிடை பெருவிடையில் வந்து எது நோய் தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்?
சிறுவிடைக்கு கம்மியாக இருக்குங்க.
கம்மியாக இருக்கும் இல்லையா? பெருவிடையை விட
சிறுவிடைக்கு நோய் ஆமாம், பெருவிடையை விட சிறுவிடை தாங்கும், நோய் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
தாங்கும். ம் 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 கம்மி தான்.
பெருவிடைக்கு கொஞ்சம் கம்மி தான், கம்மி.
இப்போ எத்தனை பெட்டை கோழிக்கு ஒரு சேவல் இருக்கணுங்க?
ஏழு பெட்டை கோழிக்கு ஒரு சேவல், சரியான ரேஷியோ.
ஏழு பெ நல்ல ரேஷியோனா ஏழு பெட்டை கோழிக்கு ஒரு சேவல்.
நல்ல ஒரு சேவல் இருக்கணுங்க, அதுதான் நல்ல ரேஷியோ.
ம் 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 ம்
நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பத்து பதினஞ்சுலாம் வைப்பாங்க.
ம்
அது முட்டையில் இருக்கக்கூடிய உயிரணு தன்மையை குறைச்சிரும் குறைச்சிரும் வராது.
குறைச்சிரும். அது கேட்சிங்குமே வராது இல்லையா?
ஆமாங்க, பர்சன்டேஜ்
நீங்கள் வந்து முட்டை பறிக்கிறதுக்கு வச்சா கூட அதுவுமே அங்கே குறையும்.
அங்கே குறையும். இப்போ என்னது ஆமாங்க, என்னது இப்போ நான் வைக்கிறது எல்லாமே எண்பத்தஞ்சு பர்சன்ட் கிடைச்சிரும், வந்துடும்.
அந்த இது இந்த பிரச்சனை தான். ம் ம் வந்துடும் மேக்ஸிமம் உங்களுக்கு எடுத்துருவீங்க.
மேக்ஸிமம் எண்பத்தஞ்சுக்கு மேலே தான் இருக்கும்.
ம் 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 கம்மி தான்.
எண்பத்தஞ்சுங்கிறது நான் ரொம்ப கம்மி கம்மி தான்.
ஓஹோ, ஓ ஓகே.
நூறு முட்டை வச்சோம்னா தொண்ணூறு முட்டை எனக்கு, தொண்ணூறு குஞ்சு சிக்ஸ் எனக்கு கிடைச்சிரும் கிடைச்சிரும்.
ம் கிடச்சிரும். Very good, very good. ஏன் இப்போ இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா, முட்டையிடுற கோழி வந்து நிறையா சொன்னீங்க, கடக்நாத்து, கிராமப்பிரியா, சோனாலி, அசிலு நிறையா சொல்கிறீங்க இல்லையா?
ம் ஆமாங்க. ம் அது ஆமாங்க.
இதெல்லாம் முட்டைட்டுக்கிட்டே இருக்குங்களா?
அது தொடர்ச்சியாக முட்டை விட்டுக்கிட்டே இருக்குங்க இருக்கும்.
விட்டுக்கிட்டே இருக்கும். ம் ஏன் இப்போ கடக்நாத் கோழி இருக்குது இல்லையா, கடக்நாத் கோழிக்கும் நம்ம நாட்டு சிறுவிடை பெருவிடை கோழிக்கும் என்ன வித்தியாசங்க ஐயா?
ம் கடக்நாத் வந்து கறி நல்லா கொஞ்சம் டார்க்காக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நல்லா ம் டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
சிலருக்கு வந்து அது கலரு பிளாக்காக இருக்கிறதுனால பிடிக்காது.
ம் ம்
அதை புரிஞ்சுக்கிட்டவங்க, அதை பற்றி என்னென்னு மெடிக்கல் வேல்யூ புரிஞ்சுக்கிட்டவங்க சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும், வாங்கிக்குவாங்க.
கடக்நாத்து வாங்கிக்குவாங்க. ஏ இப்போ இந்த இப்போ சொல்கிறீங்க இல்லையா, சிறுவிடை முட்டை பெருவிடை முட்டை இருக்குது.
ஆமாம்.
இது முட்டை சைஸு கலர்லாம் எப்படி இருக்குங்க?
சிறுவிடை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட்டிஷாக தான் இருக்கும், கொஞ்சம் வெள்ளையாக தான் இருக்கும், கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும்.
ம் ம் ம்
ஆ பெருவிடைங்கிறது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ம்.
அதே சைஸாக தான் இருக்கும்.
ம்.
அதில் வந்து இப்போ என்னென்னா அசில் கிராஸ் ரகம் அப்படின்னா முட்டை கொஞ்சம் டார்க்காக இருக்கும்.
ஆ. டார்க்கா இருக்கும். ம்.
கொஞ்சம் டார்க்காக இருக்கும்.
ம். கிராம பிரியாலாம்?
கிராமப்பிரியானா இன்னும் டார்க்காக இருக்கும்.
டார்க்கா இருக்கும். பெருசா இருக்குமா?
பெருசாக இருக்கும், முட்டை பெருசாக இருக்கும்.
பெருசா இருக்கும். ஆ கடக்நாத்துங்க?
கடக்நாத் வந்து பார்த்திங்கன்னா சைஸ் ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது.
ம். ம்.
ரெண்டுக்கும் இடைப்பட்ட சைஸில் இருக்கும்.
என்ன கலர் இருக்குங்க?
ஒயிட்டும் டார்க்கும் கலந்த ரேஷியோவில் தான் இருக்கும்.
அந்த ரேஷ் ரோ ரோஸ் கலர்ல இருக்குங்களா?
ஆமாம், ரோஸ் கலரில் இருக்கும்.
அப்படி சொல்லிக்கலாம் இல்லையா?
ஆமாம்,
ஓஹோ! என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த முட்டையை நம்ம பயன்படுத்தலாம் இல்லைங்களா?
கண்டிப்பாக பயன்படுத்தலாம்.
எல்லாமே மக்களுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். அ இப்ப ம்.
கடக்நாத் முட்டையை சொல்லும்போதுங்க, அதில் வந்து மெடிக்கல் பெ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது.
ம். நெறைய இருக்குது.
அதிகப்படியான இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் முட்டை கொடுப்பாங்க.
ம், ம்.
கடக்நாத் முட்டையை கொடுக்கறது சிறந்தது, சிறந்தது குழந்தைங்களுக்கு.
சிறந்தது. குழந்தைங்களுக்கெல்லாம். ம், ம், ம்.
ஆரோக்கியம் வேணும் அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டையை விட ஒரு மங்கு பங்கு அதிகம் கடக்நாத்து கோழியில்.
கடக்நாத் கோழி முட்டை குடுக்கலாம். ஏன் இப்ப கடக்நாத் கோழி முட்டை நீங்க சொன்ன ரேஷியோவுல விட்டு அந்த மாரி சேர்ந்தா ஓகே. இப்ப கடக்நாத் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வந்து இதுவே இல்லாம, சேவலே இல்லாம கு முட்டையிட்டுட்டு இருக்குது இல்லையா?
ம், சேவல். ஆமாங்க.
அத வச்சா கேட்சிங் பெருகுங்களா?
இல்லை, அது ஹேச்சிங் தன்மையே இருக்காதுங்க.
ஏன் கேட்சிங் தன்மையே இருக்காது.
ஹேச்சிங் தன்மையே இருக்காது.
ம், ம்.
அதோடைய உயிரணு தன்மை நாற்பது டு ஐம்பது தான் இருக்கும்.
இருக்கும். ம்.
அப்போ நாற்பது டு ஐம்பது இருக்கும்போது அந்த முட்டையை சாப்பிட்றதுக்கு ஓகே, எடுத்துக்கலாம், நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாம்.
ஓகே. ஆ, ஆ. ம்.
ஆனால் ஹேச்சிங் ஆகாது.
ம், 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 ம். ம். ஆனா வந்து முட்டைய பொறுத்தவரையிலும் இந்த மாரி தான் இல்லையா?
ஆமாம்,
ம். அதான் வந்து கடக்நாத் கோழி முட்டையா இருந்தாலும் சரி, சிறுவிடை, பெருவிடை இருந்தாலும் ஓகே தான் இல்லையா?
சிறுவிடை பெருவிடை. ம்.
ஆனா இது வந்து தனித்தனியா விட்டு வளர்க்கணுங்களாங்கய்யா? இப்போ ஒரு இடத்துல வந்து கடக்நாத்து வச்சுக்கிறோம். இன்னொரு பக்கம் சிறுவிடை, பெருவிடை வச்சுக்கணும் வச்சுக்கோ. தனித்தனியா வச்சுக்கணுமா? இல்ல ரெண்டும் கலந்து விடலாங்களா?
இப்போ நமக்கு வந்து பியூரிட்டியாக இருக்கணும், நாம் மட்டும் தான் எடுத்துக்கிறோம் அப்படின்னா கலந்துருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இப்போ நம்ம வியாபார ரீதியாக கொடுக்கும்போது செய்யும்போது தனித்தனியாக வச்சுருந்தா தான் பாக் வந்து வாங்குகிற வாடிக்கையாளருக்கு அது தனித்தனியாக இருக்கிறதுனால தான் அதோடைய இது பிடிக்கும், தெரியும், வேல்யூ என்னன்னு தெரியும்.
விற்பனை செய்றோம். ம். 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 தெரியும் இல்லையா? ம். வேற என்னன்னு தெரியும். ஆனா இந்த மாரியும் பண்ணலாம் இல்லைங்களா?
இந்த மாதிரி பண்ணலாம். நம்மளுடைய யூசேஜ் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா நாம் கலந்தே வச்சு வளர்த்தலாம், ஒன்றும் ஆகாது.
ம். ஒண்ணும் ஆகாது. ம்.
நோய் மேலாண்மை நல்லாவே இருக்கும்.
இருக்கும். ம், ம், ம்.
நோய் தன்மையை கொஞ்சம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு
ஈவன் வந்து சிறுவிடை, பெருவிடை விட கடக்நாத் கோழி வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நோய் மேல நல்லா வராதுன்றாங்க.
நோய் மேலாண்மை அதிகம். ஆமாங்க, தாங் தாக்கு பிடிச்சிக்கும்.
தாங்கி தாங்கி வளரக்கூடியது.
அது நம்ம நாட்டு கிளைமேட்டை ரொம்ப ஈஸியாகவே அப்சர்வ் பண்ணிக்கும்.
ம், ம்.
வெயிலுக்கும் தாங்கும், மழைக்கும் தாங்கும்.
அது கடக்நாத் இல்லையா?
அது கடக்நாத்து.
அது மத்திய பிரதேசத்தோட இதுங்களா?
ஆமாங்க, மத்திய பிரதேசத்துலேருந்து அங்கேருந்து உடைய அதனுடைய ஆர்ஜின் தான் இங்கே வந்திருக்கு.
ம். ஆர்ஜின் தான் இங்க வந்திருக்குது.
நம்ம நாட்டை விட அங்கே வந்து கிளைமேட்டு ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ரொம்ப கோல்டாக இருக்கும்.
ம், ம். ம், ம்.
அதையே தாங்கும்போது நமக்கு ஈஸியாக தாங்கிக்கும்.
ஈஸியா நம்மள தாங்கிரும் இல்லையா? பரவாயில்லைங்க. இதுவுமே வாத்தும் வச்சிருப்பீங்க போல இருக்குது.
ஆ இருக்குங்க.
ம். பரவால்ல. நெறையா பண்றீங்க உபத்தொழிலா.
அது வந்து மணிலா வாத்துன்னு சொல்லுவாங்க.
மணிலா வாத்து இல்லைங்களா?
மணிலா வாத்து.
ம்.
பரவாயில்லைங்க. இந்த மாதிரி தான் விவசாயிகள் வந்து இப்போ நீங்கள் பூ எடுக்கிறீங்க இல்லையா?
ம்.
எவ்வளோ நாள் எடுப்பீங்க ஒரு கா உங்கள் காட்டில் பூ ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு இப்போ ஆமாங்க.
அரளி பூ தானே இல்லையா? எவ்வளோ எடுப்பீங்க?
எங்களுக்கு ஒரு இருபது கிலோ வருங்க.
இருபது கிலோ. இன்றைக்கி என்ன ரேட்டு போகுதுங்க?
இன்றைக்கி நூறுரூபாங்க கிலோ.
நூறுரூவா அப்படின்னா ரெண்டா ரெண்டாயிரரூவா ஆச்சு.
ரெண்டாயிரரூபா.
கூலி எவ்வளோ ஆகுங்க எடுக்கிறதுக்கு?
கூலி வந்து ஒரு மொத்தமாக ஒரு ஆயிரரூபா போகுங்க.
ஆயிரரூவா போகலாம். ஆயிரரூவா இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம தூங்கி எழுந்திரிச்சா ஒரு ஆயிரரூவா நம்ம சம்பாரிச்சிடலாம் சார்.
ஆயிரரூபா ஆயிரரூபா
அதை போக மீதி என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி நாட்டுக்கோழி வளர்க்கலாம் இல்லையா?
நாட்டுக்கோழி வளர்ப்பு.
இப்போ நாட்டுக்கோழி வளர்க்கும் போது என்ன பிரச்சனை விவசாயிகள் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதில் நோய் நிறையா பிரச்சனை வந்துடுது, பல்காக டெத் ஆயிடுது, மார்ட்டாலிட்டி ரேட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க.
ம். ஆமாங்க.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இந்த மாதிரி வந்து மெடிசனலாகவே நீங்கள் ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு தாங்கி வளரும் இல்லையா?
ஃபுட்டை கொடுத்தோன்னா தாங்கிக்கும்.
அதுக்கு தான் நீங்கள் மே ப்ரிகாஷனே நம்ம எடுத்துக்கணும், மெடிசன்லாம் கொஞ்சம் எடுத்துக்கணும் இல்லையா?
ஆமாம், முன்னாடியே நம்ம பண்ணணுங்க.
நீட்டாக வச்சுக்கணும், ஏரியாலாம் நீட்டாக வச்சுக்கணும்.
ஆமாம், எப்பயுமே அதை வந்து கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நல்லதுங்க.
ம் ம் நல்லது.
நல்லது.
ம் ம்
இது நோய் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காரணங்கள் இருக்குங்க.
ம்
திடீர்னு ம கூலிங் ஆனாலும் நோய் வந்துடும்.
ம் ம்
முதல் திடீர்னு மழை, ஒரே ஃபஸ்ட்டு மழை வருது அப்படின்னா நோய் வந்துடும்.
ம் ம் ம்
அடுத்தது வெயில், திடீர்னு வெயில் அடிக்குது நோய் வந்துடும்.
ம் பயங்கரமாக வெயில் அடிக்குது, அப்பயும் பிரச்சனை வந்துடும்.
வெயில் அடிக்குது நோய் வந்துடும்.
அதிகம் மழை பெய்யும் போதும் பிரச்சனை வரும்.
அப்பயும் பிரச்சனை வந்துடும், பிரச்சனை வந்துடுங்க.
நார்மலாக இருக்கணும், மாட்ரேட்டாக இருக்கணும் இல்லையா?
நார்மலாக நீங்கள் மழையும் பெஞ்சாலும் வெயில் அடித்தாலும் அந்த கிளைமேட்டை நாம் கொண்டு வந்துட்டோம்னா பிரச்சனை இல்லைங்க.
மத்தியமமாக இருக்கணும். ம் ம் பிரச்சனை இல்லை.
வெயிலே அதிகமாக அடிக்குதுன்னா நான் வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா, ஆமாம், நான் வெயில் டைமில் ஃபாகர் போட்டிருந்தேன், இப்போல்லாம் எடுத்துட்டேன்.
ம் இப்போ இந்த மாதிரி வச்சுக்கலாம் இல்லையா? இது நல்லா இருக்கும். ஆ எடுத்துட்டீங்க. ஆ
ஆமாம், இப்போ வெயில் டைமில் ஃபாகர் போட்டிருந்தேன், கீழே வந்து தண்ணி விட்டுருந்தோம். ஸோ அப்போ வந்து அந்த இந்த இடம் எப்பயுமே கூலிங்காகவே இருக்கும், கூலிங்காகவே இருக்கும்.
ஆ ஆ கூலிங்காக இருக்கும். Very good, very good. ஆ
நம்ம ஷெட்டு வந்து கம்மியாக போட்டுக்கிட்டு இது மாதிரி மரங்கள் வச்சுருந்தோம்னா மரங்கள் வச்சுருந்தோம்னா மரத்துடைய நிழலில் இருக்கும்போது நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கும், கம்மியாக இருக்கும்.
ம் மரங்களை வச்சுருக்கணும். ம் ம் கம்மியாக தான் இருக்கும். ம் ம் ம்
ஏன்னா வர அந்த நோயை வந்து வைரஸை வந்து இலைகள் இழுத்துக்கும் இழுத்துக்கும்.
இழுத்துக்கும். ம் ம்
அதனால் நமக்கு இங்கே நோய் தாக்குதல் கம்மியாக இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும் இல்லையா? Very good. இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ஐடியா. அதே குளிர்காலமாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க?
குளிர்காலத்துக்கு நம்ம கூண்டை சுற்றிலையுமே நம்ம இதை சுற்றிலையுமே படுதா வச்சுருவோம்.
ம்
திறந்து விடுறதே நம்ம வெயில் நல்லா வந்த வாட்டி தான் திறந்து விடுவோம்.
திறந்து விடுவீங்க வெளியில் விட்றதே இல்லையா?
ஆமாம், வெளியில் விடுறப்பயே திறந்து நல்லா வெயில் வந்த வாட்டி தான் திறந்து விடுவோம்.
ம் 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 ம்
காலை டைமில் உப்பு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி விட்ருவேன் ஸ்ப்ரே பண்ணி விட்ருவேன் கோழி மேலேயே.
உப்பு தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுவீங்க. ம் கோழி மேலேயே. ம் ம்
ஏன் அப்படின்னா அதை உப்பு தண்ணியை மேலே ஸ்ப்ரே பண்ணால் தான் ஆக்சுவலாக அது வந்து ஒரு வகையான அதுக்கு சத்து, ஆமாம், கால்சியம்ங்கிற ஒரு சத்தோடைய இது இதுக்காக தான்.
ம் சத்து. ம் ம்
இல்லை அப்படின்னா அதுக்கு கொத்திக்க ஆரம்பிச்சுக்கும், ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்க ஆரம்பிச்சுக்கும்.
ம் ம் கொத்திக்க ஆரம்பிச்சு.
ஸோ அந்த கால்சியமோட அந்த ஸ்மெல் படும்போது அதுங்க கொத்திக்கிற தன்மை குறைஞ்சிரும் குறைஞ்சிரும்.
ம் குறைஞ்சிரும் இல்லையா? இதெல்லாம் மூக்கெல்லாம் வெட்டி விடணுமாங்க? எதுக்கெல்லாம் வெட்டி விட்டீங்களா?
இல்லைங்க, தேவையில்லைங்க, அதெல்லாம் நான் இது பண்ணல.
இது தேவையில்லாம நாட்டுக்கோழிக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை இல்லையா?
நாட்டுக்கோழிக்கு தேவையில்லைங்க. இதே நம்ம ஒரு பெரிய பண்ணையாக வைக்கிறோம் அப்படின்னா மூக்கு வெட்டி விடுறது தான் விடலாம்.
ம் ம் விடலாம். இப்போ நீங்கள் எத்தனை கோழி குஞ்சு வளர்த்திட்டு இருக்கிறீங்க?
இப்போ என்கிட்ட ஒரு நூறு கோழி இருக்குங்க.
இப்போ நூறு கோழி நாட்டுக்கோழியை வச்சுக்கிறீங்க.
நூறு கோழி இருக்குது நாட்டுக்கோழி.
சிறுவடை பயிரெல்லாம் சேர்ந்து வச்சுக்கிறீங்க. இது முன்னால் எவ்வளோ அதிகபட்சமாக எவ்வளோ கோழி வச்சுருந்தீங்க?
அதிகபட்சமாக எட்நூறு வரைக்கும் வச்சுருந்தேன்.
எட்நூறு கோழி வரலும் நீங்கள் வச்சுக்கிறீங்க இவன் நாட்டுக்கோழியே.
எட்நூறு கோழி வச்சுருந்தேன் நாட்டுக்கோழி.
அப்போ இப்போ வந்து நூறு கோழி தான் இருக்குது இல்லையா?
நூறு.
அப்படியே குறைச்சிட்டு வந்துட்டீங்க.
எனக்கு இல்லை மற்ற வேலைகள் நிறையா இருக்குது, அதனால் இதை குறைச்சிக்கிட்டேன்.
வேறு வேலை நிறைய இருக்கிறதுனால இதை குறைச்சிட்டீங்க. பட் இதனால் லாஸ்லாம் ஒன்றும் இல்லை இல்லையா?
இது இல்லை லாஸ் இல்லை இல்லைங்க, லாஸ் இல்லை.
மற்ற இது கம்பேர் பண்ணும்போது இதில் லாஸ் இல்லை. ஆனால் மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் வேணும், இதுக்கு
இது வந்து இதுக்கு வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருந்தே ஆகும்.
ஆள் வேணும். அப்போ தான் நம்ம முட்டையில வந்து ஒரே இடத்துல போய்ட்டுருங்களா?
கண்டிப்பாக மேலாண்மை இருந்தால் தான்
அங்கங்கே பே அங்கங்கே இட்டுருமா?
இல்லை, இது நம்ம நாட்டுக்கோழி, சிறுவிடை கோழி, பெருவிடை அப்படின்னா தூய நாட்டுக்கோழின்னா அது எங்கே விடுதோ அங்கே தான் விடும், அங்கே தான் இடும்.
ஆ. எங்கே இடுதோ அங்கே தான் போயிடும் இல்லையா? இதே வந்து சொனாலி மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே போதோ அங்கேயே விட்டு வந்துடணும் இல்லையா?
ஆ அது வந்து பார்த்தீங்கன்னா தரம் உயர்த்தப்பட்ட நாட்டுக்கோழிங்க.
அது
அது அது வந்து என்னென்னா அது போகிற இடத்துல விட்டுரும் விட்டுரும்.
விட்டுரும். ஆ ஆ.
அதோடைய அதுக்கு வந்து அது ஒரு தொல்லை மாதிரி அந்த இடத்துலையே அதை கழிச்சிரும்.
ஆமாம் ஆமாம், விட்டுரும் இல்லையா? ஐயா இப்போ இப்போ நாட்டுக்கோழி முட்டைக்கும் மற்ற கோழி முட்டைக்கும் எப்படி வித்தியாசம் வந்து கண்டுபிடிப்பாங்க கன்சியூமர்?
கன்சியூமர்
இது நாட்டுக்கோழி முட்டைங்க ஒரிஜினாலிட்டி, இது வந்து வேற முட்டை அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பாங்க? கலர் வச்சா, சைஸை வச்சா, இல்லை டேஸ்ட் வச்சிங்களா?
இல்லை, நம்ம நாட்டுக்கோழி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஓவல் ஷேப்பில் இருக்கும்.
ம் ம் ம்
ஒரு பக்கம் கூர்மையாக இருக்கும், ஒரு பக்கம் தட்டையாக இருக்கும்.
ம்
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு.
ம்
இன்னொன்று கலர் வந்து ரொம்ப டார்க்காக இருக்காது, ஒயிட் வெள்ளை கலந்த மாதிரி வரும்.
ம் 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 சின்ன முட்டையாக தான் இருக்கும்.
ரொம்ப பெருசாக இருக்காது, முட்டை வந்து சிறுசாக தான் இருக்கும், சின்ன முட்டையாக தான் இருக்கும்.
ம்
இந்த இந்த மூணு விஷயமும் இல்லாத முட்டை வந்து பார்த்திங்கன்னா அது வேறு வேறு முட்டை நம்ம.
ம் வேறு முட்டை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லையா? பரவாயில்ல. இப்போ ஐயா சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயிகளை பொறுத்தவரையிலும் என்ன பண்ணணும் அப்படின்னா, வேளாண்மையை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது இல்லையா?
ஆமாங்க.
வேளாண்மையை சார்ந்து இந்த மாதிரி கறவை மாடு வளர்ப்பு வச்சுருக்கீங்களா?
இல்லைங்க, மாடு இல்லை, மாடு
அது மாதிரி கறவை மாடு வளர்ப்பு, பால் டெய்லி கொண்டு போய் ஊற்றலாம். அதுக்கடுத்து நம்ம நாட்டுக்கோழி வளர்க்கலாம்.
வளர்க்குறோம்.
மா ஆடு, தலைச்சேரி ஆடு, நிறைய ஆடு இருக்குது இல்லையா?
ஆமாம்,
வெள்ளாடு இருக்குது, செம்மறி ஆடு இருக்குது. இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு, இந்த மாதிரி உபத்தொழில் நம்ம ஏதோ ஒன்று பண்ணணும்.
ஆமாங்க.
ஏன்னா ஒரு இது வருமானத்தையும் நம்பி இருக்காமல் இந்த மாதிரி பலதரப்பட்ட வருமானத்தை நம்பி இருக்கும்போது தான் விவசாயி என்ன பண்ண முடியும், விவசாயத்திலே நிலை பெற முடியும்.
வளர் விவ விவசாயியாக இருக்க முடியும்.
நம்ம ஒரு எல்லா செலவுமே மேனேஜ் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாங்க,
இப்போ குறுகிய எந்த ஏரியா இருந்தாவே போதும் இல்லை, ஒரு எட்நூறு கோழி வளர்த்தலாம் இல்லையா? இந்த மாதிரி வந்து மரம் வச்சு விட்றணும்.
தாராளமாக வளர்க்கலாம். ம் ம்
சின்ன செட்டு கூட வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மரம் வச்சுருந்தா நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும், அதிக நோய் கூட வரதில்லை இல்லையா?
சரி. ஆமாங்க.
கம்பேரிசன் மற்ற இதை பண்ணும்போது. அதே மாதிரி வந்து வே வேளாண் விளைபொருட்களின் விலை நிலவரம் வந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இப்போ மற்ற ஏரியாவில் நடக்குது இல்லையா?
ஆமாங்க.
இப்போ தருமபுரியில் என்ன மார்க்கெட் ரேட்டு, சேலத்தில் என்ன மார்க்கெட் ரேட்டு, விழுப்புரத்தில் என்ன, கோயம்புத்தூரில் என்ன, சென்னையில் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம என்ன பண்ண முடியும், வியாபாரிகிட்டயே நீங்கள் விலையை பேச முடியும்.
நம்ம வியாபாரிகள்கிட்ட பேச முடியும்.
உங்களுக்கு விலையே தெரியலன்னு வச்சிங்களேன், நீ எதையும் பேச முடியாது. அவன் என்ன வியாபாரி சொல்கிறானோ அந்த ரேட்டு தான்.
ஆமாங்க. கொடுக்குறத நம்ம வாங்கிக்கிறோம்.
ஆ ஆனால் மெயினாக விவசாயிகள் வந்து விவசாயம் செய்வதற்கு முன்னால் வேளாண் விளைபொருட்களின் விலை நிலவரம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது ஒவ்வொன்றுடைய முதன்மை பணியே இதுதான்.
விலை நிலவரம். ஆமாங்க.
அதே மாதிரி ஒரு பத்து வருஷம் டேட்டா பேஸ் நம்ம வச்சுக்கணும். எந்தெந்த காலகட்டத்தில் என்னென்ன பொருட்கள்லாம் விலை நிலவரம் அதிகரிச்சிருக்குது, என்னென்ன எதன் காரணத்தால் அதிகரிச்சிருக்குது, எதன் காரணத்தால் குறைஞ்சிருக்குதுங்கிற மேட்டரும் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ம் குறைஞ்சிருக்கு, தெரிஞ்சு வச்சுக்கணும்,
அப்படி நம்ம விவசாயம் பண்ணால் தான் என்ன பண்ண முடியும், விவசாயத்தில் ஜெயிக்க முடியும் இல்லைங்களா?
ஜெயிக்க முடியும்.
பரவாயில்லைங்க, உங்களுடைய அனுபவத்தை எங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. எனவே அனைத்து விவசாயம் சார்பாகவும் நன்றிங்க ஐயா.